நித்யம் யதீயபாதாப்ஜமனுகச்சதி மே மனः ராஜகோபாலபர்யந்தம் வந்தே ஸ்மத்பிதரம் குரும். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீமல்லக்ஷ்மணயோகீந்திரசித்தாந்தவிஜயத்வஜம் விஸ்வாமித்ரகுலோத்பூதம் வரதார்யமஹம் பஜே. தினந்தோறும் தேசிகன் என்கிற குழுமத்தின் வாயிலாக திருவோணத் திருவிழவு என்கிற தொடரில் தேசிகன் விஷயகமான ஸ்தோத்திரங்களை அனுபவித்து வருகிறோம். அந்த கிரமத்தில் சுவாமி குமாரரான நயினாராச்சாரியர் அருளிச் செய்ததான தேசிக பிரபத்தியில் ஆறாவது ஸ்லோகம் இன்று அனுபவிப்போம். வேதோ முகைரபி சுரைஹ விஹித பிரணாமௌ வேலாதிலங்கி சுஷமாக சுகுமாரபாவௌ விஸ்மேரகேசரலசன் மிருதுலாங்குலீகௌ வேதாந்தசூரிச்சரணௌ சரணம் பிரபத்யே. சுவாமி தேசிகன் திருவடிகளுக்கு விசேஷமான இந்த ஸ்லோகங்கள். வேதோ முகைரபி சுரைஹி விஹித பிரணாமௌ. வேதோ முகைஹி, வேதாக என்றால் சதுர்முக பிரம்மா, அந்த பிரம்மாவுக்கு துல்லியமான சுரைஹி அவர்களைப் போன்ற சுரைஹி சுராகா இந்த ஸ்தலத்தில் பூசுராக பிராமணர்கள், அந்த பிராமணர்களாலே விகித பிரணாமோ அவர்களாலே சேவிக்கப்பட்டதான என்று சுவாமி தேசிகனை இதர பிரம்மவித்துக்கள் எல்லாரும் வந்து சேவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரம்மவித்துக்களாலே சேவிக்கப்படக்கூடியதான திருவடிகள் அப்படின்னு வேதோ முகைரபி சிறந்த பிரம்மவித்துக்கள் சதுர்முக பிரம்மனை போன்ற பூசுரர்களினாலே பிராமணர்களினாலே செய்யப்பட்ட பிரணாமங்களை உடைத்ததான திருவடிகள். அந்த திருவடிகள் எப்படிப்பட்ட திருவடிகள்னா வேலாதிலங்கி சுஷமா சுகுமாரபாவோ. வேலாதிலங்கி அளவு கடந்ததான சுஷமா, சுஷமா பரமாசோபா, அளவு கடந்ததான சோபா காந்தி, அளவுகள் அப்படிப்பட்டதான ஒரு காந்தியை உடைத்ததாகவும் சுகுமார பாவோ மிகவும் மென்மையாக உள்ளதுமான திருவடிகள், மென்மையான திருவடிகள் இந்த அளவு கடந்ததான காந்தியினாலேயே மென்மையாகவும் தோன்றுகின்றதான திருவடிகள், அப்படிப்பட்டதான திருவடிகளை உடைய சுவாமி சுகுமாரபாவோ. விஸ்மேர கேசர லசன் மிருதுலாங்குலீகோ. விஸ்மேர அப்படின்னா அத்தியாச்சரியமான கேசரங்கள், மகரந்த பொடிகள், அவைகளினாலே விளங்குகின்றதான மிருதுலமான, மிகவும் கோமளமான, மிகவும் மிருதுவாக இருக்கின்றதான அங்குலீகௌ விரல்களை உடைத்ததான திருவடிகள், மிகவும் பிரகாசிக்கின்றதான கேசரங்கள், அவைகளோடு கேசரங்கன்னா மகரந்த பொடிகள், அவைகளோடு விளங்குகின்றதான மிகவும் மிருதுலமான விரல்களை உடைத்ததான திருவடிகள், அப்படிப்பட்டதான வேதாந்த சூரி சரணௌ சரணம் பிரபத்யே. வேதாந்த சூரி சரணம்ன்றது சுவாமி வேதாந்த சூரி சுவாமி தேசிகன் அவருடைய திருவடிகளில் நான் சரணமடைகிறேன் என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். ஒவ்வொரு ஸ்லோகத்திலேயும் ஏதாவது ஒரு அவதார விசேஷம் இங்கு உட்பொருளாக கிடைக்கிறது இந்த தேசிக பிரபத்தியில் என்பதை கண்டு வருகிறோம். அந்த கிரமத்தில் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியதான அவதாரம் ராமாவதாரம். ராமாவதாரத்தில் ஆரம்பத்திலேயே பிரம்மா முதலாய தேவர்களினாலே சரணாகதி செய்யப்பட்ட பெருமாள்தான், விஷ்ணுதான் ராமபிரானாக அவதரித்தார் என்று ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் பாலகாண்டத்திலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அர்த்தம். அதுபோல ராவண வதம் முடிந்த பிறகு பிரம்மா முதலாய சகல தேவர்களும் வந்து ஸ்ரீராமனை புகழ்கின்றார்கள், ஸ்துதி செய்கின்றார்கள், ராமனை வணங்கி வணங்கி ஸ்தோத்திரம் செய்கின்றார்கள். பிரம்மகிருதமான ராமஸ்துதி என்பது யுத்தகாண்டத்தில் பிரசித்தமான ஒரு கட்டம்.
அந்த இடத்தில்தான் ராமனை சாட்சாத் விஷ்ணுவினுடைய அவதாரம் என்று பிரம்மா புகழ்கின்றார். அதனால் வேதோமுகைரபி பிரம்மா முதலாய சகல தேவர்களினாலேயும் சுரைஹி வேதோ முகைரபி சுரைஹி பிரம்மா முதலாய சகல தேவர்களினாலேயும் விகித பிரணாமோ வணங்கப்பட்டதான திருவடிகள் என்று ஸ்ரீராமனுடைய திருவடிகளை சொல்கிறது. அந்த ராமனுடைய திருவடிகள் என்ன செய்தது? வேலாதிலங்கி சுஷமா சுகுமாரபாவோ. வேலான்னா கரைக்கு பேர், வேலாதிலங்கி கரை கடந்ததான சமுத்திரத்தை கடந்து போன திருவடிகள். வேலாதிலங்கி அந்த சமுத்திரத்தை கடந்தபடியினாலே அதனாலேயே சோபிக்கக்கூடியதான மிகவும் சுகுமாரமான திருவடிகள். வேளான்றா சமுத்திரத்துக்கும் பேர், வேளானா கரைக்கு பேர். கரை கடந்ததான சமுத்திரத்தை கடந்து போன திருவடி. சேது கட்டி அந்த சேதுவுக்கு மேலே தான் நடந்து போனார் ராமன். அதனால் வேலாதிலங்கியான அப்படி அதனாலேயே இந்த சேதுவை கட்டி சமுத்திரத்தில் சேதுவை கட்டி அதனாலேயே கடந்து போனபடியினாலேயே அழகான திருவடிகள். அதனால் வேலாதிலங்கியான சமுத்திரத்தை கடந்ததான கரை கடந்து போர் சென்றதான அதனாலேயே சுஷமா அழகான சோபனத்தை உடையத்ததான சுகுமாரமான திருவடிகளை உடையவன் ராமன். விஸ்மேர கேசரலசன் மிருதுலாங்குலீகோ. அந்த அரண்யகாண்டத்தில் அரண்யத்தில் நடந்த பொழுதும் அந்த யுத்த பூமியிலும் பாதுகைகள் ஒன்றும் இல்லாமல் இருந்த ஸ்ரீ ராமபிரானுடைய திருவடிகள் விஸ்மேர கேசரலசத் மிகவும் ஆச்சரியமான கேசரங்களை, கேசரன்ற இந்த இடத்துல ரஜசு அந்த புழுதிகளை உடைத்ததான அப்படின்னு சொன்னோம். யுத்த பூமியில் அந்த திருவடிகள் எப்படி இருக்கின்ற திருவடினா மிகவும் பிரகாசிக்கின்றதான மிகவும் பெரியதாக தோன்றுகின்றதான விஸ்மயமாகவும் ஆச்சரியமாக இருக்கக்கூடியதான கேசரங்கள். அந்த கேசர லசத் அந்த கேசரங்கள் அந்த புழுதிகளாலே திளங்குகின்றதான மிருதுலமான மிகவும் கோமலமான மிகவும் மென்மையான திருவடிகள், அங்குலி விரல்களை உடைத்ததான திருவடிகள். அப்படி விஸ்மேர கேசரரசன் மிருதுலாங்குலீகௌ அப்படிப்பட்டதான வேதாந்த சூரி, வேதாந்தாச்சாரியன் என்று பெருமாளுக்குத்தானே பெயர் முதலில். அந்த வேதாந்த சூரியான எம்பெருமான் அவருடைய திருவடிகளிலே சரணமாக அடைகிறேன் என்பதாக இந்த ஸ்லோகத்தில் ராமாவதாரத்தை சுவாமி அனுபவிக்கிறார். வேதோமுகைரபி சுரைஹி விகித பிரணாமௌ வேலாதிலங்கி சுஷமா சுகுமாரபாவௌ.
விஸ்மேரகேசரலசன் மிருதுலாங்குலீஹிகௌ வேதாந்தசூரிச்சரணௌ சரணம் பிரபத்யே. கவிதார்க்கிகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.